உலகெங்கும் பெருமை படைத்து சிறப்பாக திகழ்கின்ற Jothida Neram நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கோடி நன்மைகள் தரும் குரு பகவானுடைய பெயர்ச்சி எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது. எல்லோரும் காத்திருக்கிறங்க, இந்த குரு எங்களுக்கு ஏதாவது செய்யுமா எதுவும் செய்யாதா அப்படிங்கிற கேள்வி என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இருக்கும். அந்த வகையிலே குரு என்பது யார்? ஒரு சின்ன அடியார் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குரு என்பது தெரியாததை தெரியப்படுத்தக்கூடியவர், புரியாததை புரியப்படுத்தக்கூடியவர். யாருக்கு எந்த வகையில ஒரு பொருளையோ ஒரு கருப்பொருளையோ தெரியப்படுத்தணும் என்றால் அதுக்கு ஒரு குரு வேணும். அதனாலதான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் குரு ரொம்ப முக்கியமான, எந்த தொழில் செஞ்சாலும் ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கும் குரு வேணும். குரு இருந்தா தான் ஒரு தொழிலோ ஒரு ப்ரொஃபஷனல், நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க, எத்தனை தலைமுறையா பண்றீங்க, அப்ப அதுக்கு என்ன குரு இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நேயர் பெருமக்களுக்கு அநேக நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா ஜோதிடரும் குருவை பற்றி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த எளியோனும் இந்த குருவினுடைய சிறப்பு, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, கோடி பார்த்தால் பாவ நிவர்த்தி. அந்த வகையிலே குரு கண்டிப்பாக அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சொல்ல வேண்டியதில் எல்லாருமே நிறைய இடத்துல பார்க்குறீங்க. அப்போ அந்த வகையில் குரு வந்து ஒரு சுபக்கிரகம். குரு பயிற்சி ஒரு வருடம், சனி பயிற்சி ரெண்டரை வருடம், ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருடம். இந்த மூணு பயிற்சியும் அது என்னன்னு தெரியல, இந்த வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் டூ மந்த்ஸ்க்கு நமக்கு வந்துருது. கடந்த காலத்துல சனி பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம், கடந்த கால சனி பயிற்சியை நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ குரு பயிற்சியை பற்றி நம்ம சொல்லணும். அப்போ குரு பயிற்சி நீண்ட எதிர்பார்க்கக்கூடிய நேயர் பெருமக்களுக்கு பன்னெண்டு ராசிக்குரிய பதிவு பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். மிதுன ராசி யாரு? சரராசி, சிரராசி, உபயராசி. அப்ப சரம், ஸ்திரம், உபயம். அப்ப சரராசி ஸ்திரராசிக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், மேஷத்துக்கு ரிஷபத்துக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப மிதுனம் என்பது உபயராசி. மிதுனங்கிறது யார் தெரியுமா? வில்லனுக்கு வில்லன், வில்லாதி வில்லன். யாரு? ஏழுக்கும் பத்துக்குரிய குரு. ஏழுக்கும் பத்துக்கு குரு எங்க இருக்காரு? மிதுனத்துல இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிராமத்துல சொல்லுவோம், வயிற்றுக்குள்ள பிள்ளை பூச்சியை கட்டி இருக்கிறேன், வயிற்றுல வயிற்றுக்குள்ள புள்ள பூச்சியை கட்டிக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறப்ப என்னுடைய நிலைமை. அதுதான் மிதுன ராசி. ஏன்னா ஏழுக்கும் பத்துக்குரியவர் மட்டுமல்ல, உபயத்துக்கு பாவி, சரத்துக்கு பதினொன்னும், ஸ்திரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழு. அந்த சீரீஸ்ல எடுக்கும்போது, அந்த லாஜிக்கில் எடுக்கும்போது குரு தான் ஏழுக்கும் பத்துக்கும் இருக்காரு. அப்ப மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பதான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையை துலாமையும் தனுசையும் கும்பத்தையும் பார்க்க முடியும். ஆனால் நிச்சயமாக உங்க வீட்டை நல்லா வச்சிருப்பார். எப்படி வச்சிருப்பாரு? முதல்ல வர்றதே மிருகசீரிசம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல வர்றாரு. அப்ப செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல வர்றாரு. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வந்து நீச்சத்துல இருக்காரு. செவ்வாய் நீச்சத்துல இருக்கிறதுனால ஒன்றும் பயப்பட வேண்டியதே இல்லை. நீச்சத்துல எல்லாருமே ஒரு காலத்துல ஒரு நேரத்துல சீக்கிரம்சம் மாறி மாறி தான் வரும். அப்ப மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு உங்களை ஸ்ட்ராங் படுத்தணும். அப்பதான் பார்க்க முடியும். இப்ப நான் சேர்ல உட்காந்துருக்கிறேன், நல்லா உட்காந்தா தான் உங்களுக்கு நான் ப்ரிடிக்ஷன் சொல்ல முடியும், நேரில் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். அந்த மாதிரி உட்கார்ற இடமும் நல்லா இருக்குன்னு இல்லையா? அதுக்கு சுவரை வச்சுதான் சித்திரம் எழுதணும்னு சொல்றோம். அப்ப முதல்ல மிருகசீரிசத்துல இருக்கும்போது கண்டிப்பாக முதல்ல இருக்கக்கூடிய ஒரு மூன்று மாதங்களுக்கு கண்டிப்பாக நன்றாவே இருக்கும். பதினொன்று அஞ்சுல இருந்து ஒரு மாசம், ஏன்னா சாரம்ங்கிறது கம்மி தான். அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட தொழிலை நீங்க கவனம் பார்த்துக்கணும். இதுவரையும் பட்ட கஷ்டங்கள், இதுவரையும் உங்களுடைய ராசிக்கு குரு, உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு குரு எப்படி இருக்கார் பாருங்க, பன்னெண்டுல இருக்கார். பன்னெண்டுல இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பார், உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்து கொடுத்துருப்பாரு. ஆனா இனி ஐஎன்எஸ் இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் புதிதான தொழில் ஆரம்பிக்க வேண்டாம், புதிய வியாபாரம் வேண்டாம். தசா புத்தியை பார்த்துக்கோங்க. உங்க லக்னத்துல லக்னாதிபதி யாருன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட எப்ப நீங்க பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டு மாசம், அந்த ரெண்டு மாசத்துல நீங்க கொஞ்சம் நல்ல முறை உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்? உங்களுடைய திருவா உங்க வீட்டில் இருக்கிற திருவாதிரை, அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கும்போது கொஞ்சம் பாசிபிலிட்டியா இருக்கும். அப்ப என்ன செய்யணும் நீங்க? படிப்பு சம்மந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது, பல்கலைக்கழகம் சம்மந்தப்பட்டது, ரைட்ஸ் சம்மந்தப்பட்டது, நோட்ஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது நம்ம உங்க ஜெராக்ஸ் இருக்கிறோம் பார்த்தீங்களா, ஜெராக்ஸ் சம்மந்தப்பட்டது, புக்ஸ் சம்மந்தப்பட்டது, இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது, ஏஜெண்டை கூட எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக மிதுன ராசிக்கு இந்த வருடம் கொஞ்சம் அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க, கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாதீங்க. இன்னொன்று தெரியுங்களா, உங்களுக்கு வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு வரையும் புனர்புஷம், அதாவது அஞ்சுக்கு இருபத்தாறு அஞ்சுக்கு மேலேயே கடகத்துக்கு போறாரு, அதிசாரத்துக்கு போறாரு. அப்போ அதிசாரம் போகும்போது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடமா போறாரு. அப்போ ரெண்டாம் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் போகும்போது உங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
உங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதுக்காக தான் அந்த ரெண்டு மாதம் போகிறாருன்னு நினைக்கிறேன். அப்போ மிதுன ராசிக்கு, அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு வரும்போது அந்த நேரத்தில் நீங்கள் எதை வேணாலும் செய்து கொள்ளலாம். திருப்பி வருவார், மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாரு. இருக்கிறது அந்த ஒரு ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதத்துக்குள்ள அதிசாரத்துக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் அந்த கிளா அது வர ரிட்டனபிள் கேட் பாஸ் சொல்ல பார்த்தீங்களா, மறுபடியும் வரங்காட்டிக்கு நிச்சயமாக மிதுன ராசிக்கு ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேற்கொண்ட தொழிலை மட்டும் செய்யுங்க, மேற்கொண்ட தொழிலை மட்டும் செய்யுங்க. அப்படி செஞ்சு வந்தால் நிச்சயமாக நல்லருள் கொடுக்கும். அப்போ மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஜென்மத்தில் இருக்காரு. ஜென்மத்தில் வந்தால் காட்டிற்கு செல்லலாம், அதெல்லாம் வேற, அந்த கான்செப்ட் வேண்டாம். உங்கள் தசா புத்தி, உங்கள் ஜாதகம், தயவு செய்து டென்ஷன் ஆகாதீங்க, கோவிக்காதீங்க, கமாண்ட்ஸ் அடிக்காதீங்க. உங்களுக்கு என்ன இருக்குது அதை மட்டும் கேளுங்க, சொல்லுவாங்க. ஏன்னா காலம் கலியுகம், என்ன யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாத நிலைமை இருக்கிறோம். கெட்டது பேசுறோம் நல்லதாக வரல, நல்லது பேசுறோன்னு கெட்டதாக வருது, கெட்டது பேசுனா கெட்டு போனதாக வரும். அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது உங்கள் தசை பற்றி உங்களோட வீட்டில் யாராவது ஒரு ஆளுக்கு நல்லா இருக்கட்டுமே. அப்படிப்பட்ட நேரங்கள் வரும்போது அந்த அதிசாரத்தில் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மற்றபடி வரும்போது அதிசாரத்தில் மட்டும் கொஞ்சம் தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிக்கிறது தானே, அங்கிட்டு ஒரு மாதத்துல முடிஞ்சிருது இல்லை, அப்புறம் தான் கடகத்துக்கு வந்துடுவார். அதனால இந்த இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் மத்தியம பயிற்சி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களுக்கு மதுரை எம்பதி உள்ள மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்ற சுவாமி, தெய்வானை சமேதர்கள் சுப்பிரமணிய சுவாமி, அதே மாதிரி வடக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஆதி சொக்கநாதர், விபூதி விநாயகர், இந்த வழிபாடெல்லாம் பண்ணி வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மிதுனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுக்கும். ஏன்னா மீன் அங்கயற்கண்ணி, அங்கயற்கண்ணி, அதனால தான் அங்கயற்கண்ணியை வழிபட்டால் நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் அந்த அருள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. தயவு செய்து ஒரு முறையாவது மதுரை எம்பதி சென்று வாங்க மிதுனராசி நேயர்களுக்கு.